வணக்கம். இன்றைய புனிதர் புனித மார்கரெட். பிறமதக்குருவின் மகளாக பிறந்த இவர் கிறிஸ்தவ மறையால் ஈர்க்கப்பட்டார். இதை அறிந்த தந்தை இவரை வீட்டை விட்டு துரத்தினார். இவரது அழகில் மயங்கி பலரும் இவரை திருமணம் செய்து கொள்ள முன்வந்தனர். ஆனால் இவர் துறவு வாழ்வில் உறுதியாக இருந்தார். இவரை அடைய விரும்பிய இளைஞர் இவர் கிடைக்கவில்லை என்ற கோபத்தில் ஆளுநரிடம் அவர் இவரை பல இன்னலுக்கு உள்ளாக்கினார். இவர் சிறையில் இருக்கும்போது பாம்பு வந்து இவரை விழுங்க நினைத்தது. கையில் இருந்த சிலுவையை வைத்து பாம்பை இரண்டாக கிழித்து போட்டார். இதனால் பலர் கிறிஸ்தவ மறையில் நம்பிக்கை கொண்டனர். இதனால் இவர் தலை வெட்டப்பட்டு கொல்லப்பட்டார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: நம் வாழ்வால் சிலுவையின் மகத்துவத்தை அறிந்து இறைவழியில் நடப்போம். நன்றி.